Hello friends, welcome back to Easy Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் காலிஃப்ளவர் யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக ட்ரை காலிஃப்ளவர் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படின்னுட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவர்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் நம்ம போடுறதுனால இதில் புழு பூச்சி ஏதாவது இருந்தது அப்படின்னா அது மேலே மிதந்து வந்துடும். நம்ம இதை காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதுக்குண்டான பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்தீங்க அப்படின்னா அரை கப்பு அளவுக்கு சோள மாவு எடுத்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இதில் நம்ம சாஸ் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரை இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்தாலுமே உங்களுக்கு கலர் வந்துடும். இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் கலரிங் ஒன்றும் சேர்க்க வேண்டாம், இதே போதும். இதை நல்லா சூடான எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை நல்லா கிறிஸ்பாக வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயோட சூடு தான் இதில் ரொம்ப முக்கியம். அது நல்லா கரெக்டான டெம்பரேச்சரில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த காலிஃப்ளவர் எல்லாம் நல்லா வெந்து அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். இது ரெடியாகிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். வேறொரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் ரெண்டு பூண்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி இதையும் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் ஒரு சின்ன பீஸை கேப்சிகம் அதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. கேப்சிகம் வந்து ரொம்ப குக் ஆகணும் அப்படின்னு கிடையாது. இப்போ இதில் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சில்லி சாஸ், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அரை டீஸ்பூன் அளவுக்கு கெச்சப் இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாஸ் எல்லாமே போட்டதுக்கப்புறம் இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி காலிஃப்ளவர்லேயே உப்பு சேர்த்துருக்கறதுனால அதை டேஸ்ட்டு பா தகுந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த சாஸ்லேயுமே நம்மளுக்கு உப்பு இருக்கும்.
இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரில் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இதை வச்சுருக்க வேண்டாம். ஆல்ரெடி காலிஃப்ளவர் அப்புறம் வெங்காயம் எல்லாமே நல்லா குக்காக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.